ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னிடம் மீண்டும் மீண்டும் வரவேண்டிய சூழ்நிலை உருவாகிக் கொண்டே போகிறதே என் செல்வமே. உன்னிடத்தில் இருப்பதை உன்னிடத்தில் சொல்லி ஒவ்வொன்றிலும் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் உன் தாய் நின்று கொண்டிருக்கிறேன். உன்னை தொந்தரவுகள் செய்ய வேண்டும் என்று உன் தாய் நினைக்கவில்லை பிள்ளையே. அதுபோல உன் நேரத்தை வீணாக்கவும் மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, நிமிடத்திற்கு நிமிடம் கர்ம வினை அதிகமாகிக் கொண்டே செல்வதால் இந்த வாக்கை உன் செவிகளில் சேர்க்க வேண்டும் என்ற நேரத்தை எடுத்து இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் உன் தாய். என் செல்வமே, இது உன் கண்ணில் பட்டு இதை கேட்க வந்த என் அன்பு செல்வமே, இதை இறுதி வரை பொறுமையாக கேட்டுவிடு என் பிள்ளையே. தாமதிக்காதே தங்கமே, பாதியில் தள்ளிவிடாதே செல்வமே, எங்கோ மனதை வைத்துவிட்டு என் வாக்கை கேட்காதே என் செல்வமே, நடப்பது எதுவும் தெரியாமல் போய்விடும் என் பிள்ளையே. கவனமாக நிதானமாக உன் மனதை ஒருநிலைப்படுத்தி இதை முழுமையாக கேட்டுவிடு என் செல்வ பிள்ளையே. இந்த கர்ம வினை என்பது எதில் எல்லாம் நீ கிடைப்பாய் என்று பார்த்து கொண்டிருக்கிறது என் பிள்ளையே. இருக்கும் கர்மாவை தொலைக்க முடியாமல், அந்த கர்மாவை முழுமையாக விட்டுவிட்டு செல்ல விடாமல் உன்னை பிடித்து கொண்டு ஆட்டுவித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அந்த கர்மா இன்னும் அதிகமாகுவதை பார்க்கும் உன் தாய் எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பேன் என்பதை தெளிவுபடுத்தத்தான் இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்தேன் என் அன்பு பிள்ளையே. மனதளவில் நீ மிகவும் காயப்பட்டிருக்கிறாய், உடலளவிலும் காயப்பட்டுத்தான் நிற்கிறாய். உடம்பில் தெம்பில்லை, படுத்த படுக்கையில் இருக்கும் உனக்கு என்று விடிவுகாலம் என்று தேடிக்கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும், உன்னுடைய உறவுகளில் இருக்கும் ஒருத்தி அவள் இருக்கிறாளே என் பிள்ளையே, அவளுடைய கண்ணும் சரியில்லை, அவளுடைய எண்ணமும் சரியில்லை, அவளுடைய மனதும் சரியில்லை. அவள் நினைப்பது அத்தனையுமே வேண்டாத செயல்தான். என்றும் அவள் யாருக்கும் நல்லதை நினைத்ததே இல்லை என் பிள்ளையே. அவளுடைய வயதில் அவள் செய்த பழிகளும் பாவங்களும் அவள் வயதிற்கு மீறியதாகத்தான் நிற்கிறது என் பிள்ளையே. என்னுடைய செல்வமே, அவள் என்ன நினைக்கிறாள் தெரியுமா? உன்னை பற்றி அவள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாள் தெரியுமா? இன்று வரை அவள் முகமூடி போட்டுக்கொண்டுதான் உன்னிடம் நல்ல வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறாள். அவள் நரி, ஆனால் நல்ல வேஷம் போடுகிறாள். சிரித்த முகத்தோடு உன்னை விசாரித்து நீ எப்படி இருக்கிறாய் என்று தெரிந்து, உன் குடும்பம் எந்த நிலையில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள அவள் சிரிப்போடு வருவாள் உன்னை தேடி. அவள் சிரிப்பை பார்த்து எத்தனையோ முறை இவள் நல்லவளாக இருக்கக்கூடுமோ என்ற சந்தேகமும் உனக்கு வந்திருக்கிறது பிள்ளையே. அவளை பொறுத்தவரை பகையாளியை உறவாடி கெடு என்பதை கையில் எடுத்துக்கொண்டு அதன்படி நடந்து கொண்டிருக்கிறாள். மனித குணமே இல்லாத அரக்கி அவள். உன்னை அழித்து பார்க்க வேண்டும், உன் குடும்பத்தை அழிக்க வேண்டும், உனக்கு சந்ததி இல்லாமல் ஆக்க வேண்டும், உன் கைகால் செயலிழந்து போக வேண்டும், உன் கண்கள் பார்வையற்று போக வேண்டும், உன்னுடைய வாய் பேச்சிழந்து நிற்க வேண்டும், உன் செவிகளும் கேட்காமல் போக வேண்டும் என்று ஒவ்வொன்றையும் அவள் அடியெடுத்து அடியெடுத்து வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறாள். காரணம், அவள் நினைப்பது ஏன் நடக்கிறது? காரணம் என்ன? உன்னுடைய கர்ம வினை உன்னை பாடாய் படுத்தி பார்த்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தை இவள் போல் இருக்கும் கெட்டவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் பிள்ளையே. இந்த நேரத்தில் இருப்பதை விட இன்னும் அதிகமாக இந்த கர்ம வினை உனக்கு சேர்கிறதே என்று வலியும் வேதனையுமோடு உன்னை தேடி வந்தேன் உன் அன்னை. சில தவறுகள் உன்னிடத்திலும் இருக்கிறது பிள்ளையே. மற்றவர்கள் உனக்கு 75% கொடுக்கிறார்கள் என்றால் 25% உன்னால் கர்மவினை அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. இதை உன்னிடத்தில் சொல்லாமல் எப்படி இருக்கிறது? ஒவ்வொரு நாளும் நீ அதை மிதித்து செல்லும் போது என் நெஞ்சு குழியில் ஏறி நிற்பது போல இருக்கிறது பிள்ளையே. அதனால் தான் ஓடோடி வந்தேன். சில தவறுகளை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த வீட்டிற்குள் நடப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும், சரி செய்ய வேண்டும். கர்ம வினையை அதிகமாக்காமல் இருக்கும் கர்ம வினையை தொலைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்தை என்னுடைய நேரமாக மாற்ற வேண்டும் என்று இப்போது உன்னிடத்தில் என்னுடைய வாக்கை உன் செவிகளில் சேர்த்து கொண்டிருக்கிறேன் என் செல்வ பிள்ளையே. தங்கமே, வாழ்நாள் முழுவதும் இப்படியே வாழ்ந்து நான் போய்விடுவேனா? ஏன் இந்த உலகத்தில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் மகிழ்ந்திருக்கும் போது எனக்கு மட்டும் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது? அதுவும் தாங்க முடியாத பிரச்சனை. ஒரு ஒருத்தியும் கொடுக்கும் பிரச்சனையை என்னால் தாங்க முடியாமல் போகிறது.
வீட்டை விட்டு நீ வெளியே அடியெடுத்து வைத்து விட்டால் உன் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை கண் பார்வைகள் பொல்லாதவைகளாக பட்டு கொண்டிருக்கிறது. பொறாமை எண்ணங்கள் நிறைந்து கொண்டிருக்கிறது. உன் தொழில் முடக்கப்பட்டிருக்கிறது. நீ வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகளை கொடுத்து கொடுத்து அந்த வேலையிலிருந்து உன்னை வெளியே அனுப்ப வேண்டும் என்று திட்டம் போடுகிறார்கள். அதுவும் அங்கிருந்து வீண் பழியை சுமந்து உன் தலையை பிடித்து வெளியே அவர்கள் தள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உன் குடும்பத்தில் இருக்கும் அனைவரிடத்திலும் உன்னை தவறான செயலை சொல்லி உன் பெயரை கெடுக்க வேண்டும் என்று திட்டமும் போட்டிருக்கிறார்கள். அதாவது அவளுக்கு நீ யாரிடத்திலும் பேசக்கூடாது, யாரும் உன்னிடத்தில் வந்து பேசக்கூடாது, தனிமை உன்னை வாட்ட வேண்டும், உன் குடும்பத்தை தனிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாள் அவள். தங்கமே, இவளைப் போல இன்னும் சில பேர் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் பிள்ளையே. நீ குடியிருக்கும் பகுதியிலும் உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன் மீது ஒரு கண்ணாகத்தான் இருக்கிறார்கள் பிள்ளையே. அங்கு இருப்பவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து கொண்டு உன்னை பற்றிய சில விஷயங்களை தவறான செயலாக சொல்லி உன்னிடமிருந்து விலக்கி வைத்து உன் மீது ஒரு கண்ணையும் வைத்து வேண்டாதவைகளை இரவு நேரங்களில் உனக்கு செய்து உன் வீட்டில் இருக்கும் ஐஸ்வர்யத்தை கெடுக்க வேண்டும், உன்னிடம் இருக்கும் அந்த அழகான ஒரு குடும்பத்தை நீ இழக்க வேண்டும் என்ற பொறாமை எண்ணத்தால் இவர்கள் செய்யும் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இது எல்லாம் அதிகமாக காரணம், அது எல்லாம் பலிக்க காரணம் கர்ம வினைதான். இருக்கும் கர்மாவை எப்படி அழிப்பது என்று தேடிக்கொண்டிருக்கும் விஷயங்களை விட இப்போது அதிகமாகிக் கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்த வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் வந்தேன். உன் வீட்டிற்குள் சில விஷயங்களை நீ சரி செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அதில் முதலாவதாக உன் வீட்டின் நிலைவாசலை நீ மிதித்து மிதித்து தாண்டி செல்கிறாய் பிள்ளையே. அதை நிறுத்து என் பிள்ளையே. அந்த நிலைவாசலில் லட்சுமி கடாட்சங்கள் நிறைந்து தெய்வ சக்திகள் நிறைந்திருக்கும் இடத்தில் நீ கால் வைத்து மிதிக்கும் போது தெய்வத்தின் நெஞ்சு குழியை மிதிப்பதாக அர்த்தம் பிள்ளையே. முதலாவதாக நிலைவாசலை தாண்டி செல், மிதித்து செல்லாதே. இரண்டாவது, வீட்டை பெருக்கும் போது நிலைவாசலில் துடப்பம் படாமல் பார்த்துக்கொள். அதுபோல வீட்டிற்குள் இருந்தபடியே துடப்பத்தை அந்த குப்பையை நிலைவாசலின் மீது தள்ளிவிடாதே பிள்ளையே. வீட்டிற்குள்ளேயே முறத்தை எடுத்து அந்த குப்பைகளை வாரி வலித்து வெளியே எடுத்து சென்று போட்டுவிடு. அதுவும் இரவு நேரங்களில் வீட்டு குப்பைகளை வெளியே போடாதே. இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது, கேள். உன் வீட்டிற்குள் ஏன் நூலாம்படைகள் இருக்கிறது? சுத்தம் செய்ய மாட்டாயா? அதுபோல உன் வீட்டிற்குள் எங்கு பார்த்தாலும் தலைமுடிகள் சுருண்டு கிடக்கிறது பிள்ளையே. அது பூஜை அறைக்கு கீழும் கிடக்கிறது. இது போல பல விஷயங்கள் உன் வீட்டிற்குள் கர்ம வினைகளை அதிகரிக்க செய்து கொண்டிருக்கிறது. நான்காவது விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய குளியலறையை சுத்தம் செய்து வைத்துக்கொள். அந்த குளியலறை அசுத்தமாக இருக்கிறது, அதை சுத்தம் செய்து வை. இது போல இன்னொன்றும் இருக்கிறது. சாப்பிட்ட எச்சில் பாத்திரங்கள் எப்போதும் அங்கே கிடந்து கொண்டே இருக்கிறதே, அதுவும் தெய்வ சக்தியை தடுத்து நிறுத்துவதற்கான அறிகுறிதான். இதையெல்லாம் சுத்தம் செய். தாயே, என்னால் எழுந்திருக்க முடியவில்லை, என்னால் வேலை செய்ய முடியவில்லை, இன்று இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று என் மனம் நினைத்தாலும் என் உடல் அதற்கு ஒத்துப்போவதில்லை என்று கூறுவாய். அது எனக்கும் தெரியும். என் பிள்ளையே, முயற்சிகள் செய். காலை எழுந்திருக்கும் போது என்னை அழைத்து கொண்டே எழுந்திரு. ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி என்று என்னுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டே செய். பலத்தை நான் தருகிறேன், தைரியத்தை நான் தருகிறேன். இருக்கும் கர்மாவை ஒழிக்க வேண்டும், அதிகமாக்காதே. நான் சொல்வதை எல்லாம் கவனமாக கேட்ட என் அன்பு செல்வமே, கர்ம வினையை தொலைக்க வேண்டும். அதற்கு நீ என் கரத்தோடு கரம் சேர்க்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன், தைரியமாக இரு. எதுவாக இருந்தாலும் பார்த்து விடலாம் பிள்ளையே. நான் இருக்க உனக்கு பயம் வேண்டாம். என் பிள்ளையே, 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். கர்ம வினை தீர்க்கும் தீர்த்தத்தை வாங்கி கர்ம வினைகளை தொலைத்து விடு. ஓம் சக்தி. நன்றி.